Hi friends, welcome to Akshaya.com. எனக்கு இந்த வீடியோவில் வெண்டைக்காய் வேர்க்கடலை வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் தரலாம், லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். அதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலோடே சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சிடாமல் இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த வேர்க்கடலையை அப்படியே வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு துணியால் தொடச்சி எடுத்த பிறகு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இது மாதிரி மீடியமாக எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இந்த சைஸுக்கு கட் பண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. அப்போ தான் சட்டுன்னு சீக்கிரமாக வெந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கங்க. நான் அரை கிலோ வெண்டைக்காய்க்கு 100 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே பொடிச்சு சேர்த்துருக்கேன். கூடவே அரைக்கப்பளவுக்கு கடலை மாவு, அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு, 100 கிராம் கடலை மாவு, 100 கிராம் பச்சரிசி மாவு, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல்ல இடித்து சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வெண்டைக்காயோட கலந்துக்கங்க. வெண்டைக்காயில் ஆல்ரெடி ஈரப்பதம் இருக்கும், அதனால் நல்லா கலந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணீர் மொத்தமாக சேர்த்துறாதீங்க, வெண்டைக்காயோட மாவு ஒட்டி பிடிக்காமல் போயிடும். அதனால் இது மாதிரி நல்லா கலந்த பிறகு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணீர் தேவைப்படாது. பாருங்கள், நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணீர் சேர்த்தேன். மாவு எல்லாமே வெண்டைக்காயோடு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு உள்ளே அப்படியே எடுத்து சேர்த்துருங்க. எவ்வளோ சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கங்க. மாவும் உதிர்ந்து பிரிஞ்சு வரல பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு கிறிஸ்பியான மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேரத்தில் டீ காஃபியோடு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சுட சுட சாப்பிட்ற கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், அருமையாக. இதே நீங்கள் மதியம் லஞ்சுக்கு சைடிஷாகவும் செஞ்சு தரலாம். வெண்டைக்காயோட வேர்க்கடலை சேர்த்து இது வரைக்கும் நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. கிலோ கணக்கில் செஞ்சாலும் நொடியில் தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் காலி ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். அதிகமாக எண்ணெய் கூட குடிக்காதுங்க இது.
கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பொரித்து எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். வெண்டைக்காய் கட் பண்ணுற நேரம் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி நீங்கள் டீ போடுறதுக்குள்ளேயே இந்த சைடில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வெண்டைக்காயில் நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் குட்டீஸ்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த டைப்பில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றிட்டேன். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சம்மர் டைமில் வெண்டைக்காயில் இந்த பக்கோடா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. வழக்கம் போல் வெண்டைக்காயில் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படியும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.